வணக்கம். பரமத்திவேலூர் சந்திரன் பேசுகிறேன். பராசர யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய ஒரு தலைப்பாக ராகு கேதுகள் பெண்கள் ஜாதகத்திலும் ஆண்கள் ஜாதகத்திலும் பெரிய அளவில் தோஷத்தை தருகிறது, இது சந்தோஷமா தோஷமா என்பதற்காக ஒரு அனுபவத்தில் பார்த்த, உணர்ந்த, உணர்த்திய, எனக்கு உணர்த்திய ஒரு கருத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. ஏன்னா இது நம் பார்த்த ஒரு ஜோதிடத்தின் நிலையும் நம் உணர்ந்த நிலையும் பிறருக்கு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பலன் சொல்வதற்கும் பலன் எடுப்பதற்கும் பிற ஜாதகத்தை நாம் வாழ வைப்பதற்கும் இது ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பது என்னோட ஒரு கருத்தாகும், என்னோட ஒரு நிலைப்பாடும் ஆகும். அதற்காக தான் இந்த கருத்தை பதிவிடுகிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். ஒரு ஜாதகம் போல் இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒரே ஜாதகத்தை வைத்துக்கிட்டு இந்த ஜாதகத்துக்கு இப்படி நடந்துச்சு, இதே மாதிரி தான் அந்த ஜாதகத்துக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம எப்பொழுதுமே இருந்துடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்தோட ஒவ்வொருத்தரோட கைரேகை எப்படி இருக்குமோ அது மாதிரி அவங்களோட மாற்றத்தை கொடுத்தே தீரும் கண்டிப்பாக. அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு, அதே மாதிரி அடுத்த ஜாதகத்தில் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வந்துடக்கூடாது என்பது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்தோட உண்மை நிலைப்பாடு என்ன என்பதை நமக்கு அந்த கிரகங்கள் உணர்த்தி, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் அந்த கிரகங்கள் தான் உணர்த்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம என்னதான் அந்த ஜோதிடத்தை படித்திருந்தாலும் அதை உணர்ந்திருந்தாலும் அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருந்தாலும் நம்ம ரொம்ப அதில் கெட்டிக்காரங்களாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் உணர்த்தினா மட்டும்தான் நம்ம வந்து அதுக்கு வழிகாட்ட முடியும், வழி சொல்ல முடியும். இல்லாட்டி நிச்சயமாக முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா சமீபத்தில் நான் வந்து ஒரு ஜாதகம் ஒரு கிட்டத்தட்ட இப்போ பார்த்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். 6 மாதம் இருக்கும். பார்த்த ஒரு ஜாதகத்தோட உண்மை நிலைப்பாடு அது நமக்கு உணர்த்திய ஒரு கருத்தை நான் அன்றைக்கே சொன்ன ஒரு நிகழ்பாடு. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் நம்ம வந்து நிறைய சொல்லும்போது யாரும் அது வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. குறைய சொல்லும்போது ஐயா இது என்னையா குறை, இதுக்கு என்னையா வழிபாடு, இது என்னையா பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் நமக்கு துருவி துருவி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ பெரும்பாலும் ஆண் பெண் இருவரும் திருமண பொருத்தத்துக்கு பார்க்கும்போது ராகு கேதுகள் தோஷம் இருக்குதா என்று பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்குதா என்று பார்த்து தான் இன்றைக்கி சமுதாயத்தில் திருமணமே நிர்ணயிக்கிறாங்க. இது பார்க்காம யாரும் பண்ணுறதில்ல. அப்போ இதெல்லாம் தோஷத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட கேள்வி. என்னங்க எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்கலீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இப்படி ஒரு திருமணம் நடந்துச்சுங்க. திருமணம் அவங்களே போய் ஒரு அவசரம், இந்த கொரோனா காலத்தில் போய் ஒரு அவசரத்தில் அவங்க திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு அதிரடியாக திருமணம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்தாங்க. பார்க்க என்னைய தான் கூப்பிட்டாங்க. நானும் வந்து வர சொல்லி 2 டைம் போய் பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்த்தேன், மறுபடியும் ரெண்டாவது டைம் ஒரு டைம் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது, ஐயா இதுக்கு வந்து உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும், இருந்தாலும் அனுசரித்து உங்களோட வாழ்க்கையை நடத்துங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மீண்டும் ஒரு டைம் கூப்பிடும்போது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியமெல்லாம் எப்படி கிடைக்குங்கய்யா, எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. அவங்க ஆண் ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து அவருக்கு குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்குது, குழந்தையினால தோஷத்தை கொடுக்குது ஐயா அப்படின்னு அவருக்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்களோட மனைவி ஜாதகத்தை பார்க்கும்போது குழந்தை இதுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க, இவங்க ஜாதகப்படி குழந்தை நல்லாயிருக்கும் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இருவரோட ஜாதகத்தை அங்கே இணைக்கும் போது ஒரு தோஷத்தை சொல்லுது. அப்போ பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. ஆணுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. ஏன்னா ஆணுக்கு லக்கினத்திலே கேது குரு இருக்காங்க. ஏன்னா கடக லக்கினம், ஆண் வந்து கடக லக்கினம், பெண் வந்து மேச லக்கினம். லக்கினத்துக்கு 7இல் பெண்ணுக்கு செவ்வாய், 7ஆம் இட கலசரஸ்தானத்திலே செவ்வாய். ஆணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆணுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேயே வந்து 4 கிரகங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. கடக லக்கினத்துக்கு லக்கினத்திலேயே ராகுவோட சேர்க்கை. ஏன்னா ராகு வந்து எப்பொழுதுமே ஒரு தனிச்சிருந்தா கூட தோஷத்தை தராதுங்க. பிற கிரகத்தோட ஒரு சேர்ந்து சனி கூட ராகு கேது சேர்ந்திருக்கும் போது, சூரியன் சேர்ந்திருக்கும் போது, புதன் சேர்ந்திருக்கும் போது, இந்த 4 கிரகங்கள் 7ஆம் இடத்துல இருக்கும்போது கலசர தோஷத்தை பலமாக கொடுக்குது. அப்படிங்கும்போது பெண்ணுக்கும் செவ்வாய் தோஷம் 7லிருந்து தோஷத்தை கொடுக்குது. அப்போ இருவருக்கு தோஷம் தோஷம் சமமாயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இதை வந்து நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு குழப்ப நிலை வருகிறது. அதாவது என்னடா இப்படி நம்மளே போட்டு மடக்கிறாங்களே அப்படிங்கிறது எனக்கே ஒரு குழப்ப நிலை தான் வந்துச்சு. இருந்தாலும் அந்த ஜாதகத்தை நான் பார்க்கும்போது தசா காலங்கள் எனக்கு வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. தசா காலத்தை பார்க்கும்போது தான் ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணுக்கு வந்து புதன் திசை நடந்துச்சு. அதாவது அவர் சனி திசையில் பிறந்திருக்காரு, புதன் திசை என்ட்டு. அப்போ புதன் திசைங்கும் போது ஆணோட திசை வந்து புதன் திசையில் சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். புதன் திசையில் சனி புத்தி ஆணுக்கு, பெண்ணுக்கு வந்து சந்திர திசையில் சுக்கிர புத்தி. இப்போ இந்த திசா காலத்தில் வைக்கும்போதுங்க பெண்ணுக்கு வந்து பூராட நட்சத்திரம், ஆணுக்கு வந்து அனுச நட்சத்திரம், விருச்சக ராசி, பெண் வந்து தனுசு ராசி. அப்போ இந்த நிலையை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னடா இந்த 2 பேர்த்து ஒரு நிலையும் பார்க்கும்போது ராசி நட்சத்திர ரீதியாகவும் ஒரு வததாரியாக வருதே, பெண்ணோட நட்சத்திரப்படி ஆணுக்கு வததாரியாக வருதே, இது எப்படி ஒரு சாத்தியம் அப்படின்னா, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு விரும்பி கல்யாணம் பண்ணும்போது இதுக்கு நம்ம பொருத்தம் தேவையில்லை. ஏன்னா மனப்பொருத்தங்கிறது ஒரு முக்கியமான பொருத்தம். 2 பேர்த்துக்கு ஒரு அந்யோன்யம் இருந்துச்சுனாவே நம்ம வேறு எந்த பொருத்தையும் பார்க்க தேவையில்லைன்னு ஜோதிடத்தோட ஒரு சாஸ்திரமே சொல்லப்பட்ட உண்மைதான். அப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆணுக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்கார், சனி சூரியனோட சேர்க்கப்பட்டு புதனோட சேர்க்கப்பட்டு 7ஆம் இடத்துல இருக்கார் ராகு. பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ராகு பகவான் வந்து பெண்ணுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கார்.
இப்போ 4ஆம் இடங்கிறது இவங்களோட இடம் பார்த்திங்கன்னா அது தாய்மையை குறிக்கக்கூடிய இடம், தாயார் கூடிய பாவ ரீதியாக அது 5ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ பாவ ரீதியாக 5ஆம் இடத்துக்கு போனாலும் அங்கே ராகு சுக்கிரன் சேர்க்கை, பெண்ணோட ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் சேர்க்கை வந்துருச்சு பாவ ரீதியாக. இப்போ இந்த ராகு கேதுகள் தோஷம் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது பார்க்கும்போது, இப்போ பெண்ணுக்கு வந்து சந்திர திசை, சந்திர திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிரன் வந்து 2க்கும் 7க்கு உடையவன். ஆனால் அந்த சந்திரன் வந்து 4க்கு உடையவன் போய் 9 பாக்கியத்தில் இருக்கிறான். அப்போ பெண்ணுக்கு பாக்கியத்தை கொடுக்கணும்னு விதி, ஜாதகத்தோட விதி. ஏன்னா ஒரு பாக்கியஸ்தானம் பெண்ணுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் ஆணுக்குன்னு சொன்னால் கூட பாக்கியத்தை கொடுப்பது பெண்ணுக்கு 9ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். அப்போ 9 சந்திரன் உட்காந்துருக்கும் போது புத்திரத்தை அருளக்கூடிய தன்மை உண்டு ஜாதகத்துக்கு என்று நான் வந்து அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லியிருந்தேன். அப்போ ஆண் ஜாதகத்துக்கு பார்க்கும்போது எனக்கு அங்கே தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா ஆண் வந்து கடக லக்கினம், லக்கினத்திலே புத்திரகாரகன் குரு உச்சம் பெற்று அங்கே கேதுவோட சேர்க்கை பெற்று இருப்பதனால் லக்கினாதிபதி 5இல் போய் நீசம், அதாவது பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அது செவ்வாயோட வீட்டில் போய் சந்திர பகவான் நீசம் பெறுகிறார். அது 7 கூடிய சாரத்தை பெற்று, மனைவியோட சாரத்தை பெற்று நீசம் பெறுகிறார். அவரே அஷ்டமாதிபதியும் கூடாராரு. அப்போ இந்த நீசத்தன்மையை நம்ம என்ன எடுத்து சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு புத்திரன் இருந்தாலும் அது நிலைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கய்யா அப்படிங்கிற ஒரு தருவாயை நம்ம அங்கே ஜாதகத்துக்கு இவர் ஜாதகப்படி ஐயா புத்திரத்தை உங்களுக்கு தோஷத்தை கொடுக்குதுங்க ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அப்போ இவங்களுக்கு வந்து கணவன் மனைவி இரு உறவுகளிலும் பார்க்கும்போது இந்த ராகு கேதுகள் ஒரு உறவுகள் என்பது அந்நிய உறவை குறித்தாலும் இவங்களுக்குள்ள ரகசிய உறவு என்ன என்பதை அந்த ராகு கேது மட்டும்தான் எந்த ஒரு ஜாதகத்திலும் சொல்லும்னு வச்சுங்களேன். அப்படி இந்த ராகு கேதுகள் இந்த பாவத்தில் இவங்க இருவர் ஜாதகத்திலும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பெண்ணுக்கு 5ஆம் இடத்திலும் ஆணுக்கு லக்கினத்திலும் 7ஆம் இடத்தில் இருந்து இந்த ஜாதகத்தில், ஏன்னா பெண்ணுக்கு 5ஆம் இடம்னா அதுக்கு எத்தனாம் இடத்துல இது இருக்குதுன்னு பாருங்கள். அதாவது கேது பகவான், கேது பகவான் வந்து கரெக்டாக வந்து 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அப்போ இந்த கேது பகவான் ஒரு கர்மஸ்தானத்தில் இருப்பது ஒரு நம்ம பாவகிரகம் இருக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஒரு குறையை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை, ஏன்னா சந்திரனுக்கு 2ஆம் இடம் ஒரு குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு தடையை ஏற்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு ஆண் ஜாதகத்துக்கும் சொல்லியிருந்தேன். அப்போ இவங்களுக்கு இருவருக்கும் ஒரு குழந்தையோட தன்மையும் பிறக்கக்கூடிய அமைப்பும் இருந்துச்சு, வந்துச்சு. அதாவது குழந்தையும் பிறந்துருச்சு. அந்த குழந்தை பிறந்தும் அதாவது நிறை மாதத்தில் பிறக்காமல் குறை மாதத்தில் பிறந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது எல்லாத்துக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்தில் குழந்தை பிறக்குங்க. இவங்களுக்கு வந்து ஒரு 8 மாதத்துலேயே குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு சரியான வளர்ச்சிகள் இல்லாதனால அந்த குழந்தையோட ஒரு ஒரு அதுக்கு வாழக்கூடிய ஒரு நிலை இல்லாதனால இந்த ஜாதகத்தை அந்த குழந்தையை இழக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. இதற்கு காரணம் என்று பார்க்கும்போது இந்த நம்ம எதை சொல்கிறதுன்னு பார்க்கும்போது இந்த கிரகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் பாருங்கள். பெண்ணுக்கு வந்து சந்திர பகவானோட திசை 4 கூடிய திசை 9 போய் பாக்கியத்தில் அந்த திதி சூன்யத்தில் வேறு உட்காந்துட்டார். பெண்ணோட திதி சூன்யமாகி போச்சு. அப்போ அந்த திதி சூன்யத்தில் சந்திரன் உட்கார்ந்து திசை நடத்தும் போது அது ஒரு சூனிய பாவத்தை ஏற்படுத்துனால அந்த குழந்தைக்கு ஒரு இதை கொடுத்துருச்சு. அதே மாதிரி சுக்கிர புத்திங்கிறது 7 கூடிய புத்தி, 2க்கு 7 கூடிய புத்தி, ஒரு மாரகாதி புத்தி, மாரகாதிபதி புத்திங்கிறது ஒரு பாக்கியத்தை தடை பண்ணி ஒரு மாரகத்தை கொடுத்துச்சு. அப்போ ஆணுக்கு வந்து புதன் திசையில் சனி புத்தி, 7 கூடிய புத்தி, கலசரத்துக்கு ஒரு அவயத்தை ஏற்படுத்தணும், இல்லாட்டி கலசரத்தை இழக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் ஜாதகத்தில் வரும். இருந்தாலும் கலசரத்தை இழக்க போல அவங்க கலசரத்துக்கு மூலியமாக உருவான ஒரு வாரிசை இழக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு இருவரோட ஜாதகத்தையும் நாம் பார்க்கும்போது இந்த ராகு கேதுகள் தோஷம் மிக மிக ஒரு உன்னிப்பாக கவனிக்கணும். கவனித்து நம்ம பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ராகு கேது தோஷம் இருந்து ஒருத்தருக்கு இல்லாமல் இருந்து அது வந்து என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சந்ததியை உருவாக்குறதுல ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுது. அப்போ சந்ததி என்பது பார்க்கும்போது இப்போ ராகு வந்து தகப்பனாரோட ஒரு உறவு நிலையை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், கேது என்பது ஒரு தாயார உறவு நிலையை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா இந்த ராகு கேது தான் நம் முன்னோர்களை ஒரு உறவு நிலையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம்னு சொல்கிறோம். அப்போ இவங்களோட அனுகிரகம் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேணும். ஏன்னா இவங்களோட தோஷம் இருந்துடக்கூடாது. ஏன்னா ராகு கேதுகள் தோஷம் ஏன் இருக்கக்கூடாதுன்னா முன்னோர்களோட ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் இது. அப்போ முன்னோர்கள் நல்ல வழியில் இருந்தால் நல்ல ஒரு அமைப்பில் இருப்பாங்க. கெட்ட அவங்களால ஒரு கெட்ட நிகழ்வு நடந்துச்சுன்னா அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த கிரகங்களோட சேர்க்கை, அதாவது ராகு கேதுகளோட மற்ற கிரகங்கள் சேரும்போது அது தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது ஜாதகத்தில். அப்போ தான் இருவருக்கும் இந்த தோஷங்கள் என்பது ராகு கேது இருந்தால் சமமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம வந்து இந்த ராகு கேது தோஷத்தை முக்கியமாக பார்க்கணும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு தோஷம், ஆனால் பொதுவாக பொருத்தம் பார்க்கும்போது பெண் வகையில் வந்து தோஷம் குறைந்திருப்பதும் ஆண் வகையில் தோஷம் அதிகமாக இருந்துட்டால் கூட தப்பு இல்லை. ஆனால் பெண் வகையில் தோஷம் அதிகமாகி ஆண் வகையில் குறைஞ்சிருந்துச்சுன்னா அது பாதிக்கக்கூடியது. பெண்ணோட நிலைப்பாடு அதிகமாக பாதிப்பு அடையக்கூடும். ஏன்னா எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் ஆண்களோட பெண்கள் தாங்க பாதிக்கிறாங்க என்னை பொறுத்தளவுக்கு. அதனால் யாருக்கும் எந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்கு தான் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்னதான் நம்ம ஜாதகம் பார்த்தாலும் இந்த கிரகத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை அது வந்து உணர்த்தும் போது தான் நமக்கு ரொம்ப வலியை நமக்கு இந்த கிரகங்கள் அதிகமாக கொடுக்குது. அப்போ ஜாதகத்துக்கு மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறதா கிரகத்துக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறதானா அதாவது தசா காலங்கள் அவங்கவுங்க கர்மா பலனை ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும் என்பது விதி. அந்த விதியின் பயனை நம்ம மாற்ற முடியாது. அந்த விதியின் பயனை தெரிந்து நம்ம அந்த வழியில் பயணிக்கும் போது ஒரு ஜாதகம் நமக்கு சாதகமாக இருக்குமா அது பாதகமாக இருக்கும் என்பது தான் நம் ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செய்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திருமணம் பண்ணணும். ஏனாதானு திருமணம் பண்ணிட்டு, அவசரத்தை திருமணம் பண்ணிட்டு இப்படி நம்ம வந்து அதுக்கப்புறம் பொருத்தம் பார்க்கறது, அதுக்கப்புறம் ஜோதிடரை நாடுவது, அதுக்கப்புறம் ஜோதிடத்தை போய் பரிகாரம் கேட்பது, இதெல்லாம் எந்த வகையிலும் ஒரு சிறப்பை தராது. அந்த கர்மா பலனை அவங்க அனுபவிச்சு தான் அவங்க வந்து அதை தீர்க்க வேண்டும். இதுதான் அந்த ஒரு உண்மை நிலைப்பாட்டை கொடுக்கும்னு வச்சுங்களேன். இப்படி ஒவ்வொரு ஜாதகமும் நம் பார்த்த ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா இது ஏன் அவங்களோட டேட்டா பொறுத்தெல்லாம் கொடுக்கலன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏற்கனவே பாதிச்சிருக்காங்க. நம்ம வந்து இன்னும் அவங்க டேட்டா பொறுத்தெல்லாம் கொடுத்து நம்ம அதை வந்து இது பண்ண தேவையில்லைன்னு பொறுத்தளவுக்கு ஒரு கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது, எந்த மாதிரி செய்யுது அப்படிங்கிற ஒரு உண்மை நிலைப்பாட்டை நம் உணர்ந்த விஷயத்தை நான் உங்களிடத்தில் வந்து ஒரு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறதுனால் இந்த கருத்தை, ஏன்னா என்னை பாதித்த விஷயம் இன்னொருத்தரை பாதிக்கக்கூடாது. ஏன்னா நான் பாதித்த மாதிரி இன்னொருத்தர் பாதிச்சிடக்கூடாது, நான் எனக்கு வர வாடிக்கையாளர் பாதிக்கிற மாதிரி இன்னொருத்தர்கிட்ட பாதிக்கக்கூடாது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனித்து உள்ளார்ந்து இந்த பொருத்த நிலையெல்லாம் ராகு கேது தோஷம் இருந்தால் அந்த தோஷத்துக்கு இந்த தோஷம் ஒத்து போகுதான்னு பார்த்து, செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு இந்த செவ்வாய் தோஷம் ஒரு சம நிலையில் இருக்குதா, இல்லை ஆணுக்கு அதிகமாக இருக்குதா பெண்ணுக்கு அதிகமாக இருக்குதான்னு பார்த்து இது எந்த அளவில் சரியாக இருக்குது என்பதை நல்ல ஒரு ஜோதிடர்களை அணுகி அவங்களோட கருத்தை உள்ளார்ந்து கேட்டு ஒரு நம்பி செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் முன்னேற்றம் அடையும். ஏன்னா ஜாதகம் என்பது நமக்கு வந்து நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரு கிரகங்கள். அந்த கிரகங்கள் வழிகாட்டுவதில் நம்ம பயணிக்கும் போது அந்த கிரகங்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது நிச்சயமாக. அதனால் அந்த கிரகத்தோட வழியில் நம்ம பயணிக்கும் போது நம்ம இன்றைக்குமே வந்து இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிணைந்து வாழ முடியும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து என்னோட கருத்தை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டிருக்க நண்பர்களே, அனைவரும் கேட்டு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்களையும் பதிவிடுங்கள். நீங்கள் பதிவிடும் போது தான் நானும் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் உங்களுக்கு வந்து எடுத்து சொல்ல முடியும். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.